வக்கீல் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். என்ன இதுன்னு பார்த்தா, krishnagiri மாவட்டத்தில் பல்வேறு பள்ளிகளில் வந்துட்டு போலி என்சிசி கேம்ப் அப்படின்ற ஒரு விஷயம் நடந்திருக்கு. கடந்த ஒரு வாரமாகவே இது ஒரு பெரிய சர்ச்சையான ஒரு விஷயமா இருக்குது. அதாவது தனியார் பள்ளிகளை டார்கெட் செய்து இந்த போலி என்சிசி கேம்ப் நடைபெற்றிருக்கு. அதாவது என்சிசின்றதே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, மூன்றாவது வந்துட்டு தனியார் பள்ளி, இப்படி இந்த பள்ளிகள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அரசு பள்ளியில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் என்சிசின்னு சொல்லிட்டு ஒரு டீமே இருக்கும். என்சிசி மாஸ்டர்னு ஒருத்தர் இருப்பார். ஆனால் அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகளில் பார்க்கின்ற பொழுது இதற்கு அவ்வளோ சாத்தியக்கூறு கிடையாது. ஸ்போர்ட்ஸ் டேனா அந்த ஸ்போர்ட்ஸ் டே மட்டும் எல்லோரும் வந்து மார்ச் ஃபஸ்ட் கிஸ் பண்ணிவிட்டு வருஷத்தில் ஒரு நாலஞ்சு நாள் மட்டும் இவங்க அந்த ஆக்டிவிட்டியை காட்டுவாங்க. ஆனால் அரசு பள்ளிகளில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த என்சிசியினுடைய தலைமை அலுவலகத்திற்கு ஒரு கடிதம் எழுதி அங்கேருந்து வந்து மா மாஸ்டர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, கிளாஸ் எடுப்பாங்க. இப்படி பல பள்ளிகள் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் தனியார் பள்ளிகளிலே என்சிசி கேம்ப் நடைபெற்றிருக்கிறது அப்படின்னும் பொழுது அப்போ அந்த தனியார் பள்ளிகள் எந்த லட்சணத்தில் செயல்பட்டுருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். krishnagiri மாவட்டத்தில் பல்வேறு பள்ளிகளில் வந்து இந்த சம்பவம் நடைபெற்று, குறிப்பாக ஒரு பள்ளியில் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், ஒரு பதிமூன்று வயது மாணவி பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருக்கிறார் இந்த கேம்பில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வருது. உடனே அந்த பாதிக்கப்பட்ட மாணவி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய ஆசிரியர் இருக்காங்க இல்லையா, இந்த ஆசிரியர்கள்லாம் வந்து தரமான ஆசிரியர்களை பள்ளியில் நியமிக்கணும். இந்த தனியார் பள்ளிகளில் ஒரு சிக்கல் என்னன்னு கேட்டால், நான் டீச்சிங் ஸ்டாஃப்னு ஒருத்தர் இருப்பான். அவன் கொடுப்பான் பாருங்க டைட்டு, எல்லாரையும் போட்டு மிரட்டுறது, போகிறது வர்றதுன்னு சேட்டை கொடுப்பானுங்க. அதே போல் அந்த கல்வி தகுதி இருக்கு இல்லையா, அந்த டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜ் டிஸ்கண்டினியூடு இதெல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட்டு வச்சுருப்பாங்க. அந்த அட்மின்லலாம் இருப்பாங்க பாருங்கள், இவங்க பண்ணுற சேட்டைகள் ஓவராக இருக்கும். அப்போ ஒரு குரூப் போயிட்டு அப்ரோச் பண்ணுறாங்க ஒரு பள்ளியை, நாங்கள் தொடர்ச்சியாக என்ன என்சிசி ட்ரைனிங் கொடுத்து வருகிறோம், உங்களை பள்ளியில் நாங்கள் வந்து என்சிசி கொடுக்கணுன்னே அவன் ஒரு லெட்டர் கொடுத்துருப்பான், நீ ஒரு அப்ரூவல் கொடுத்துருப்பான். அந்த லெட்டரை வெரிஃபை பண்ணணும், கிராஸ் செக் பண்ணணும். அதாவது என்சிசிக்குன்னு ஒரு தலைமையகம் இருக்குது, சென்னையில் இருக்குது, வேறு இதில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம பாடிகாட் முனீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது, அந்த பிரிட்ஜு ஏறி இறங்கும்போது லெஃப்ட் சைடில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்படி அந்த இடத்த ஒரு கிராஸ் செக் பண்ணி என்னன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அனுமதிச்சிருக்காங்க. அனுமதித்த போது ஒரு குரூப் ஆஃப் டீம் உள்ளே இறங்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என்சிசி கிளாஸ் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களிடத்துல, பெண் பிள்ளைகளிடத்துல தவறான முறையில் நடந்திருக்கிறாங்க. குறிப்பாக ஒரு மாணவி இதில் வந்து கொடூரமான முறையில் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த மாணவி போய் சொல்கிறாங்க பள்ளி அந்த ஆசிரியர்கள்கிட்ட. ஆசிரியர்கள் இந்த மாணவியை கூட்டிகிட்டு ஹெச்எம் கிட்ட போகிறாங்க. ஹெச்எம் என்ன சொல்கிறாங்க, அண்ணாச்சி பழம் சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பெருசாக்க வேணான்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அப்போ அந்த ஆசிரியர் என்ன பண்ணணும், போ போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. எவ்வளோ கைது, எவ்வளோ கேஸு, எவ்வளோ எல்லாத்தையும் தானே பார்க்குறோம். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள், ஒரு மாணவி, பள்ளி மாணவி வீட்டிலேருந்து அந்த குழந்தையை தயார் செய்து பெற்றோர் பள்ளிக்கு அனுப்பும்போது பள்ளிக்குள்ளே அவங்க பாதுகாப்பாக இருக்கிறார்களான்றதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதாவது தனியார் பள்ளிகளில் மட்டும் ஃபீஸ் வாங்குறதுல குறியாக இருக்கின்ற பொழுது இந்த மாதிரி சம்பவங்களில் சீரியஸாக இருக்கணும். அப்போ இவங்க இதை கிராஸ் செக் பண்ணல, அந்த பெண்ணுடைய கோரிக்கையை வந்து சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ஆச்சுன்ட்டு, அதை இக்னோர் பண்ணுறாங்க. ஒரு சில நாட்களில் அந்த பெண்ணுக்கு வந்து உடல் உபாதை ஏற்படுகிறது. அவங்க அம்மாவை கூப்பிட்டு கேட்கும்பொழுது அவங்க அம்மாட்ட சொல்லும்போது இந்த பாப்பா எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. சொன்ன உடனே இந்த விஷயம் பூதகரமாகிறது. ஆகி அந்த ஸ்கூலில் போயிட்டு எல்லாருமே முற்றுகையிட்டு பிரச்சனை பண்ணும் பொழுது அந்த டீமை கேட்ச் பண்ணுறாங்க. டீமை கேட்ச் பண்ணும்பொழுது தான் தெரியுது அவர் முன்னாள் வந்து நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகியாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க கட்சிக்காரங்களே வந்து அவர் மீ அவரை பிடிச்சிட்டு போய் கொடுத்ததாகவும் ஒரு பக்கம் பேசப்படுது. நாம் தமிழர் கட்சி நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க, நாங்களே தான் சார் பிடிச்சி போய் கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் வந்து ஒரு சீட்டிங் வேலையை பண்ணிட்டாப்புல. அந்த சீட்டிங் வேலை பண்ணோன்னா அந்த டீம் எல்லாத்தையுமே கேட்ச் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதற்கு உடந்தையாக இருந்ததாக ஆசிரியர்கள் போய் சொன்னாங்களே, அந்த பாப்பா சொன்னதை கவனிக்காம விட்ட ஆசிரியர்களும் கைது செய்யப்பட்டு மொத்தம் ஒரு பன்னெண்டு பேர் கைது செய்யப்பட்டாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்துட்டு அந்த D O, district educational officer, I M S, inspector of matriculation school, இப்படிப்பட்ட அதிகாரிகளுக்கெல்லாம் எந்தெந்த ஸ்கூலெல்லாம் இது நடந்திருக்கு அதை கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டாங்க. உடனே இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட மூளையாக செயல்பட்ட இந்த என்சிசி மாஸ்டர் சிவராமன் அப்படின்ற ஒரு கேண்டிடேட் என்ன பண்ணுறாங்க, தூக்குறாங்க. தூக்கும் பொழுது அவர் வந்து வழுக்கி விழுந்து காலை உடைத்து கொண்டார்ன்ற ஒரு செய்தி வந்துச்சு. இது வந்து ஒரு பெரிய அசிங்கமான ஒரு செயல். இந்த செயலை இப்படி போய் இவனுங்க எத்தனை பள்ளியில் இது மாதிரி பண்ணியிருக்காங்களோ, அதுக்கப்புறம் ஒரு பத்து பதிமூணு பெண் குழந்தைகள் வந்து கிளம்பி வராங்க. வெவ்வேறு இடங்கள்லேருந்து இது மாதிரியான தொடர் சம்பவங்கள் நடைபெற்றதை வந்து புரிந்து கொள்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே ரெண்டு எஃப்ஐஆர், இப்போ இந்த வழக்கப்புறம் ரெண்டு எஃப்ஐஆர் வேறு வேறு மேட்டரில் வந்து சிவராம் சிவராமன் கம்பெனி மீது பதியப்படுகிறது. பதியப்பட்ட பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் மருத்துவமனையில் இந்த கால் அடிபட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார். ஆனால் காவல்துறை கைது செய்யும் பொழுதே அவர் வந்து அந்த எலி மருந்து சாப்பிட்டதா ஒரு தகவல் இருக்குது. எலி மருந்தை சாப்பிட்டார் அப்படின் போது நாம் தமிழர் கட்சியோட சீமான் அவர்களும் வந்து கில்ட்டியில் வந்து அவன் இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கிட்டான் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் பல்வேறு கருத்துக்கள் எல்லா ஏடாகூடமாக அந்த மீடியாவில் சோசியல் மீடியாவில் ஏடாகூடமாக சொல்லுவாங்க. இருந்தாலும் கூட அவன் ஒரு குற்றவாளி, குற்றவாளின்றது அவன் இனிமேல் தான் நிரூபித்து அவனை கொண்டு வந்து இதெல்லாம் எப்படி பாருங்கள், ஒரு பள்ளி மாணவி சீரழிக்கப்பட்ட சம்பவம், அந்த பள்ளி மாணவி நீ போய் கோர்ட்டில் நிறுத்தி அந்த ப்ரீ ட்ரையலை கண்டக்ட் பண்ணி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் அந்த குழந்தை இந்த வயசில் பார்க்கணுமா அப்படின்ற ஒரு சூழல். இருந்தாலும் கூட இந்த மெயின் கதாநாயகனாக இருந்த அந்த இவன் அந்த சிவராமன்ற ஒரு ஆள் வந்து ஏற்கனவே வந்து மருந்து சாப்பிட்டதுனால அது திடீர்னு வந்து அவருடைய உடல் ரொம்ப மோசமாகி சேலம் மருத்துவமனையில் அவர் இறந்து போகிறார். உடனே வந்து இது குறித்து வந்து ஒரு வழக்கறிஞர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையிடுறாரு. முறையிட்டோன்னே நீங்கள் இதை மனுவாக தாக்கல் செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இருந்தாலும் பல்வேறு விதமான கருத்துக்கள் சொல்லப்பட்டாலும் கூட அந்த ஸ்கூலில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சிக்காக போலியாக வந்து என்சிசி கேம்ப் நடைபெற்றது. இந்த போலியாக நிறைய ஸ்கூல்ஸ் நிறைய பேர் அப்ரோச் பண்ணுவாங்க, இதை நடத்துகிறோம் அதை நடத்துகிறோன்ட்டு ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக போயிட்டே இருப்பான் ஸ்கூலுக்கெல்லாம். அப்போ அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி தான் பார்க்கணுமே தவிர எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் குழந்தைகளை அனுப்பிவிட முடியாது.
வென்று காட்டலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு பத்து பேர் வேணும், அவங்கள வச்சு நாங்கள் வந்து ஒரு மோட்டிவேஷனல் கிளாஸ் எடுக்கிறோம்லாம் சொல்லுவாங்க. அவன் யார், நடத்துகிறவன் யார், அவன் ஃபஸ்ட்டு வென்று காட்டினானான்றதை நம்ம பார்க்கணும். வென்று காட்டலாம் வாங்கன்னு சொல்லிட்டு அவன் கூட்டு போய் ஏதாவது ஒரு சிக்கலை உருவாக்கி விடுவான். அப்படி பல்வேறு கட்டமாக விசாரணை செய்து தான் மாணவிகளோ மாணவர்களையோ நம்ம வந்து ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்தணும். ஆனால் krishnagiriயில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. தொடர்ச்சியாக இவங்க எந்தெந்த இடத்துல பண்ணியிருப்பாங்க போயிருப்பாங்கன்ற ஒரு ஆய்வு நடக்கும் பொழுது தான் அந்த பையன் வந்து இறந்து போகிறாரு. அதற்கு பிறகு அவங்க அப்பா வந்து மது போதையில் வாகனம் ஓட்டிட்டு போகும்போது வண்டியிலேருந்து விழுந்து அவரும் இறந்துட்டார். ஒரே நேரத்தில் இரண்டு பேரும் இறந்து விட்டார்கள். அப்படிங்கும்போது பல்வேறு சர்ச்சையான விஷயங்கள் பேசப்பட்டாலும் கூட தவறு தவறு தான். என்சிசி கேம்ப் போலியாக நடத்துறது தவறு தான். அவர் ஏற்கனவே எலி மருந்து சாப்பிட்டாருன்னு சொல்கிறாங்க. அது எலி மருந்து சாப்பிட்டாரா இல்லை புலி மருந்து சாப்பிட்டாருன்றது அது அவருக்கு தான் தெரியும். காவல்துறை ஆராய்ச்சி பண்ணி சொல்ல போகிறாங்க. இருந்தாலும் கூட இந்த பதிவு எதுக்குன்னு கேட்டால் பள்ளிகள் தெளிவாக இருக்க வேண்டும். இன்றைக்கி கலெக்டர் வந்து பன்னிரெண்டு பேரை நாங்கள் கைது செய்திருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த வழக்கில் யார் யாரெல்லாம் வந்து ஈடுபட்டு இருக்கிறார்கள், பல்வேறு பள்ளிகளில் இந்த விஷயம் நடந்ததுன்னா அங்கே யார் யாரெல்லாம் டீச்சர்ஸ் இதுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு ஆய்வு செய்யணும். இப்படி போலியான எந்த ஒரு நிகழ்ச்சியும் தனியார் பள்ளிகளாக இருந்தாலும் சரி, அரசு பள்ளிகளாக இருந்தாலும் சரி, அதில் நடத்தக்கூடாது. மாணவிகளுக்கு பொதுவாகவே மாணவிகளுக்கு ஒரு பாதுகாப்பு வழங்கிட வேண்டும். அந்த பாதுகாப்பு வந்து உறுதி செய்வது பள்ளியினுடைய கடமையாக இருக்கிறது. அப்படின்னும் போது இந்த ரூல்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃப்ரேம் பண்ணிக்கணும். அதாவது ஜெயலலிதா அவருடைய ஆட்சி காலத்தில் சிட்டிபாபு கமிட்டின்னு ஒரு கமிட்டி ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு ஸ்கூல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த கமிட்டி பரிந்துரை எல்லாம் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு காம்பவுண்ட் தாண்டி குதிச்சாலே இன்னொரு ஸ்கூலு, அடுத்த காம்பவுண்ட் தாண்டினா இன்னொரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு, அடுத்த காம்பவுண்ட் தாண்டினா இன்னொரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலுன்ற மாதிரிலாம் ஆகிப்போச்சு தமிழ்நாட்டில். சென்னையிலே இருக்குது, நம்ம பல இடங்கள் சொல்லலாம். அப்படின்னும் பொழுது அதை பள்ளி கல்வித்துறை வந்து முறைப்படுத்த வேண்டும். அதே போல் இந்த மாதிரியான ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணக்கூடாதுன்னு இப்போ நிறைய உத்தரவுகள் ஸ்ட்ரிக்டாக போட்டிருக்காங்க. ஆகவே தனியார் பள்ளிகள் பணம் வாங்குவதில் மட்டுமே கவனம் செலுத்தாமல் பள்ளி குழந்தைகளினுடைய தனிப்பட்ட விஷயங்களிலும் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும், அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.